الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. ما بعد. باب الحث على حضور الجماعة في الصبح والعشاء. عن عثمان بن عفان رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: من صلى العشاء في جماعة فكأنما قام نصف الليل، ومن صلى الصبح في جماعة فكأنما صلى الليل كله. رواه مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு நூற்றி தொண்ணூற்றி இரண்டாம் பாடம், சுபு மற்றும் இஷா தொழுகையில் ஜமாத்தில் கலந்து கொள்ள ஆர்வமூட்டுதல். பொதுவாகவே ஐவேளை தொழுகையில் ஜமாத்தாக கலந்து கொள்வது என்பது நம் மீது பருவ வயது அடைந்த ஆண்கள் மீது கடமையாக இருக்கின்றது. அப்போ அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தாலா நமக்கு சில சலுகையும் சில பரிசுகளை கொடுக்க அவன் நாடியிருக்கின்றான். ஏன்? மனிதனுடைய உள்ளம் ஏதாவது அவனுக்கு அடையும் என்றால், ஏதாவது அவனுக்கு கிடைக்கும் என்றால் அதன் பக்கம் அவருடைய உள்ளம் அது அதன் பக்கம் சாயும். அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா இந்த தொழுகையில், ஐவேளை தொழுகையில் ஒவ்வொரு தொழுகைக்காகவும் இந்தந்த சிறப்புகள் என்று நமக்கு ஹதீஸ்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக தெரியப்படுத்தியிருக்கிறார். அதில் இன்று சுபுஹ் மற்றும் இஷாவுடைய தொழுகையை பற்றிய ஹதீஸு முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஜமாத்துடன் இஷாவை ஒருவர் தொழுதால் பாதி இரவு வரை அவர் வணங்கியவர் போலாவார். ஜமாத்துடன் சுபுஹை தொழுதால் அவர் இரவு முழுவதும் வணங்கியவர் போலாவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்போ இங்கு இந்த ஹதீஸில் இரண்டு தொழுகையையும் உடைய சிறப்புகள் இங்கு சொல்லப்பட்டது. ஒரு மனிதன் இஷாவுடைய தொழுகையை ஜமாத்துடன் கலந்து இமாமுடன் அவர் தொழுதுவிட்டு வீட்டுக்கு திரும்பி தூங்கி விடுகின்றார் என்றால் அவருக்கு பாதி இரவு தொழுத நின்று தொழுத நன்மை அவருக்கு கிடைத்து விடுகின்றது. அதே போல அவர் எழுந்து ஃபஜருடைய தொழுகைக்கு எழுந்து வந்து ஜமாத்துடன் கலந்து அவர் தொழுது விட்டார் என்றால் மீதமுள்ள பாதி அவர் நின்ற நின்று தொழுத நன்மையும் கிடைத்து விடுகின்றது. இப்படி என்று ஒருவர் இஷாவுடைய தொழுகையும் சுபோவுடைய தொழுகை இரண்டுமே ஜமாத்துடன் இமாமுடன் சேர்ந்து தொழுது விட்டு அவர் அவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மை முழு இரவும் நின்று தொழுத தஹஜ்ஜுடைய ஒரு மனிதன் தஹஜ்ஜுத் கால்கடுக்க நின்று தொழும் பொழுது அந்த தொழுகையுடைய நன்மை அவன் அடைகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு கூறினார்கள். அதுதான் இன்னொரு ஹதீஸிலும் இந்த தொழுகை இஷாவுடைய தொழுகையில பாதி நன்மையும் ஃபஜ்ருடைய தொழுகையில அவன் பாதி நன்மையும் அவன் பெறுவான். இப்படி என்று முழு இரவும் அவன் நின்று தொழுத வண்ணமாக பெறுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இதனால தான் சுப்ஹானல்லாஹ் இதில் இருக்கக்கூடிய சிறப்புகள் பார்க்கும் பொழுது பொதுவாக மனிதன் காலையில் பகல் நேரத்தில் தொழுவதற்காக அல்லது இபாதத்துடைய விஷயங்களில் கலந்து கொள்கின்றான். ஆனால் இரவு என்று வரும் பொழுது, குறிப்பாக இரவு நேரம் என்று பார்க்கும் பொழுது இஷாவுடைய தொழுகை நேரம் அவன் இரவு அமர்வதற்காக ஓய்வெடுக்கக்கூடிய அந்த நிலை, ஃபஜ்ருடைய நேரம் என்று பார்க்கும் பொழுது அவன் ஓய்வு எடுத்து கொண்டிருக்கக்கூடிய நிலை. இந்த இரண்டு தருணத்திலும் ஒரு மனிதன் தன்னுடைய இன்பத்தை, தன்னுடைய ஒரு அந்த தன்னுடைய உடலுக்கு அவன் கொடுக்கக்கூடிய அந்த ரெஸ்டையும் அவன் அந்த கொடுக்கக்கூடிய சில ஆறுதலை அதையெல்லாம் விட்டு விட்டு அல்லாஹுக்காக அவன் எழுந்து வருகின்றார் என்றால் அல்லாஹு தாலா அவனுக்கு சிறந்த கூலியை கொடுக்கும். ஏன்னா அந்த காலத்துல எப்படி இருந்தது, மக்ரிப் ஆனாலும் முடிஞ்சிருச்சு, அங்கே விளக்கோ லைட்டோ கரண்ட்டோ எதுவுமே கிடையாது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல. அப்போ அவர்கள் மிக சீக்கிரமாக அவங்க முடிச்சுட்டு இரவோட இஷா முடிந்த அடுத்த இதே வந்து தொழு அவங்க தூங்கி விடுவாங்க. அப்பொழுதுதான் அவங்களுக்கு ஃபஜ்ருடைய நேரத்தில் அல்லது சிலர் அவர்கள் சஹாபாக்களில் சிலர் தஹஜ்ஜுடைய தொழுகை தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள், அல்லது சிலர் வீட்டுக்கு சென்று தொட தூங்கி தூங்கிவிடக்கூடியவர்களாக இருப்பார்கள். வீட் காலையில் பகலுடைய கல அந்த களைப்புனால எழுந்து திரும்பவும் ஃபஜருக்காக வந்து அந்த சீக்கிரமாக தூங்கக்கூடிய விஷயத்தினால ஃபஜருக்கு நாம எழுந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் நம்ம இப்போ இருக்கக்கூடிய காலம் பார்க்கும் பொழுது சீக்கிரமாக தூங்கிட்டோம் என்று சொன்னால் நமக்கு வருவது என்ன, பதினோரு மணி. எப்போ தூங்குறீங்கன்னா சீக்கிரமாக தூங்கிடுறோம் உஸ்தாத். எப்போ பதினோரு மணிக்கு. எப்போ தாமதம்னா ரெண்டு மணி மூணு மணி. சில அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஸ்கூலில் பசங்களுக்கு எப்போ தொழு தூங்குனீங்க என்ற அந்த ஒரு சார்ட் கொடுப்பாங்க. அதில் பசங்க அல்ஹம்துலில்லாஹ் ஒரு உண்மையை சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அப்போ என்ன செய்கிறாங்க, எழுதும் பொழுது மூணு மணிக்கு நாலு மணிக்கு எழு எழுதுறாங்க. யோசிச்சு பாருங்க, என்னப்பா செஞ்சோம், நாலு மணிக்கு தஹஜ்ஜுத் தொழுதுட்டு இருந்தியா, இல்லை ஜின்னு கூட ஏதாவது தரிசனம் நடத்தி கொண்டிருக்கு. அவர் என்ன செய்யறது, இந்த இருக்கிறது கையில கையில கொடுத்தாச்சு, குழந்தைங்களுடைய நம்மளுடைய மாணவ மாணவிகளுடைய கையில பெரிய ஒரு விஷயத்தை கொடுத்தாச்சு. இதை நோண்டிக்கிட்டு பெட்ல இருந்துக்கிட்டு நோண்டிக்கிட்டு தான் இருக்கிறான். வயசான ஒரு அந்த அவங்களுடைய தாத்தாவோ அல்லது அவங்களுடைய கிராண்ட் ஃபாதர் என்ன பார்க்குறாங்க, பெட்ஷீட்லேருந்து ஒளி வருந்தா ஆஹா ஏதோ தஹஜ்ஜுதை ஒழு தொழுதுட்டு ஏதோ அவருடைய முகத்தினுடைய பேரனுடைய முகத்துல ஒளியை போலதான் உணர்கின்ற உணர்கின்ற. ஆனால் உள்ள என்ன இருக்கு, மொபைல் ஃபோனை வச்சுக்கிட்டு நோண்டிட்டு இருக்கு. இப்படியெல்லாம் நடக்குது. ஆக நம்முடைய பழக்கம் இப்படி வந்ததுனால ஃபஜ்ருடைய தொழுகைக்கு நமக்கு வருவது ரொம்ப சிரமம், அடிச்சு போட்ட மாதிரி ரொம்ப சிரமமா ஆகுகின்றது. ஆக இந்த விஷயம் நாம மாற்ற வேண்டும்.
தஹஜ் நம்ம இஷாவுடைய தொழுகைக்கு முன்னாலே அனைத்து விஷயங்களும் முடித்து விட்டு இஷா முடித்த அந்த இதுலேயே நம்ம தூங்குவதற்காக பார்க்கணும். அதனால் நிறைய ஹைர் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த அந்த வாழ்க்கையில நிறைய ஹைர் இருக்கு. இஷாவுக்கு முன்னால் அவங்களுடைய அஷா இரவு உணவு முடித்து விடுவார்கள். அதற்கு பிறகு அவங்க அதிகமாக பேசுவதை விரும்ப மாட்டாங்க. வெளியே நின்று பேசுவது, வீட்டிற்கு சென்று உடனே தன்னுடைய தேவைகள் அவங்க தூங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆக இங்கே இந்த இரண்டு தொழுகையிலும் கலந்து கொள்ளாதவர்கள் யாரா இருப்பாங்கன்னா முனாஃபிக் தான், நயவஞ்சகர்கள் தான் இந்த இரண்டு தொழுகையிலும் வரமாட்டாங்க. ஏன்? இரண்டுமே என்ன, இரவில் நடக்கக்கூடிய தொழுகை, இருட்டா இருக்கும். அவங்க வந்து தொழுதாலும் பார்க்க மாட்டாங்க. இவங்களுடைய லட்சியமே என்ன, நோக்கமே மக்கள் பார்க்க வேண்டும். அந்த மகஸ்துதி முனாஃபிக் என்ற நயவஞ்சகம் என்ற என்ன, இரு முகம் உடையவன், மக்களுக்கு மத்தியில் தன்னை முஸ்லீமாக காட்டிக்கொள்வதும் உள்ளத்துல முழுக்க முழுக்க இஸ்லாத்திற்கு எதிராக, இஸ்லாத்திற்கு முஸ்லிம்களுக்கு பகைவனாக இருக்கக்கூடிய, அவங்களுக்கு சிரமம் என்றால் அவன் சந்தோஷப்படக்கூடிய நிலை ஏற்படுவதுதான் நயவஞ்சகத்தனம். இப்போ இங்கு இரவ இரவுல யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க என்று என்ன செய்வாங்க, ஃபஜ இஷாவுடைய தொழுகையிலும் ஃபஜருடைய தொழுகையிலும் வரவே மாட்டாங்க. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த ஹதீஸில் கூறுகின்றார்கள், லவ் யஅலமூன, இஷா மற்றும் சுபோ தொழுகையின் மாண்பை மக்கள் அறிந்து கொண்டால் அவர்கள் நடக்க முடியாவிட்டால் தவழ்ந்தேனும் அவர் அந்த இரண்டு தொழுகைக்கும் வருவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இது புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். அவர்களுக்கு அதில் இருக்கக்கூடிய சிறப்பு தெரிஞ்சிருச்சுன்னா தவழ்ந்தாவது குழந்தை எப்படி தவழ்ந்து வருகின்றதோ அப்படியாவது அவர்கள் அதை வந்து அடைந்து விடுவார்கள். ஆனால் முனாஃபிக்கினுடைய நிலை என்ன, இந்த தொழுகையில் வரமாட்டார்கள். அப்போ அல்லாஹ் தஆலா தொழுகை இஷா மற்றும் ஃபஜ்ருடைய தொழுகையில் மிக சிறப்பு வைத்திருக்கின்றார். ஆனால் நாம் பார்க்கும் பொழுது இஷாவுக்கு நாம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அசருடைய தொழுகை மிக சிறந்ததாக இருக்கும். இரண்டு அனைத்து தொழுகையுடைய என்ன கடமையானதுதான். ஆனால் சிறப்பை நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அசருடைய தொழுகையுடைய விஷயங்கள் ரொம்ப வலியுறுத்தப்பட்ட விஷயம். ஏன்னா அந்த நேரத்துல தான் வியாபாரம் களை கட்டும் பொழுது அந்த அசருடைய நேரத்துல அலட்சியமாக நிலை ஏற்படக்கூடியது ஏற்படும், அல்லது கொஞ்சம் ஓய்வு பெறுகின்றோம் என்ற நிலையில நம்ம நம்முடைய இந்த பார்க்கும் பொழுது தூங்கிவிடக்கூடிய அசதி ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். அதான் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே அதை பற்றி சொல்லும்போது ஹாஃபிது அலா ஸலவாத்தி வஸ்ஸலாத்தில் உஸ்தா வ குமூ லில்லாஹி கானிதீன், நீங்கள் எல்லா தொழுகைகளையும் நீங்கள் பேணுங்கள். வஸ்ஸலாத்தில் உஸ்தா, மிக நடுநிலையாக இருக்கக்கூடிய நிலையாக, அந்த நடுவில் இருக்கக்கூடிய. அப்போ நமக்கு மக்ரிப்பும் இஷா ஃபஜரு அதே போல தொஹருக்கு மத்தியில் பார்க்கும் பொழுது அசர் தான் என்று நமக்கு நடுவில் இருக்கின்றது என்று தஃசீர் அறிஞர்கள் தெரியப்படுத்துகின்றார்கள். இப்போ இங்கு இந்த தொழுகையை நாம பேணுவதும் இதை கடைபிடிப்பதற்காக முயற்சி செய்ய வேண்டும். கண்டிப்பாக தொழுகையில் அவன் பயபக்தியோடு நிற்கக்கூடியவன் அல்லாஹ்விடம் அல்லாஹு தாலா முன்னால் நிற்கும் பொழுது அச்சத்துடன் இருக்கக்கூடியவன் அவன் வெற்றியாளர். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில அப்படிப்பட்ட தொழுகையாளிகளை பற்றி சொல்லும் பொழுது சூரா மூமினுடைய முதல் வசனத்திலிருந்து பதினோரு வசனம் வரை அல்லாஹு தாலா வெற்றியாளன வெற்றியை பெறக்கூடிய முஃமின்களுடைய அம்சங்களை அல்லாஹு தாலா குறிப்பிடும் பொழுது முதல் வார்த்தை அல்லாஹ் என்ன கூறுகின்றான்? முதல் வசனமாக கத் அஃப்லஹல் முஃமினூன், நிச்சயமாக திண்ணமாக முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். எப்படிப்பட்டவர்கள்? அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன். அவர் யா எப்படிப்பட்டவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள்? எந்த முஃமின்கள்? அவர்களுடைய தொழுகை எப்படி இருக்கும் என்றால் அச்சத்துடன் இருக்கும், அஞ்சி நடுங்கி நிற்பார்கள் அல்லாஹுடன். அதே போல அந்த வசனத்தை முடிக்கும் பொழுது, அந்த பதினோராவது வசனத்தை முடிக்கும் பொழுது அல்லாஹு தஆலா குறிப்பிடும் பொழுது வல்லதீனஹும் அலா ஸலவாத்திஹிம் யுஹாஃபிதூன், இவர்கள் எத்தகையவர்கள் என்றால் தொழுகையை பேணக்கூடியவர்களாக இருப்பார்கள். பேணுவது என்பது என்ன? ஒரு நாள் தொழுதோம், ரெண்டு நாள் தொழுதோம் என்று இஷ்டம் இருந்தால் தொழுதோம், கஷ்டம் என்றால் விட்டோம் என்று இல்லை. யுஹாஃபிதுன் என்று சொல்லும் பொழுது பேணக்கூடியவர்கள், முழுமையாக பேணக்கூடியவர்கள். ஒரு தொழுகை முடிந்து விட்டது என்றால் இன்னொரு தொழுகை எப்பொழுது வரும் என்ற அந்த ஆவலாக இருப்பதும், அதற்காக அவர்கள் வீட்டிலிருந்தே வரக்கூடிய விஷயங்கள், இது அனைத்துமே என்ன? உண்மையாக இப்படிப்பட்டவர்கள் தான் வெற்றியாளர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் நம்முடைய சமுதாயத்துடைய நிலை பார்க்கும் பொழுது வெற்றியை நாம் எங்கெல்லாம் தேட ஆரம்பிக்கின்றோம். இவர் நமக்கு உதவி செய்வார், அவர் நமக்கு உதவி செய்வார். ஆனால் அல்லாஹ் எதில் நமக்கு வெற்றியை வைத்திருக்கின்றானோ அதை மறந்தோ அல்லது மறக்கடித்தோ நாம் வாழக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இந்த சமுதாயம் பல தொழுகையுடைய விஷயங்கள், குறிப்பாக பரதாக்கப்பட்ட கடமையாக்கப்பட்ட தொழுகையில் நாம் பேணுவது நமக்கு எல்லா விதமான ஹைரும் இருக்கு, உலகம் மற்றும் மறுமையுடைய ஹைர் இருக்கு. அதை தவிர்த்து இல்லாத ஒரு தொழுகையோ, இல்லாத ஒரு சடங்குகளையோ, இல்லாத ஒரு அமல்களை செய்து அல்லாஹு தாலாவிடம் நன்மை பெற முடியாது. அல்லாஹுடைய கோபத்தை தான் அடைய முடியும். படைத்த ரப்பு எதை செய்ய வேண்டும் என்று நமக்கு கட்டளிட்டானோ அதை செய்வதை கொண்டுதான் அவனுடைய நெருக்கத்தை அடைய முடியும். அதுக்கு அடுத்ததுதான் உபரியானது. டியூட்டியே செய்யாம நான் ஓட்டி செய்யறேன்னா எப்படி ஆகும்? எனக்கு கொடுக்கப்பட்ட டியூட்டி இவ்வளவு மணி நேரம் நீ செய்யணும்னு, ஆனா நான் அதை செய்யல. அதுக்கு பிறகு என்னுடைய இஷ்டம் பிரகாரம் நான் வந்து நான் செய்யறேன் அல்லது உபரியான நஃபிலான ஒரு விஷயத்தை நான் செய்யறேன்னா நம்முடைய வேலை புரியக்கூடியவர்கள் என்ன, அந்த மேனேஜரோ அல்லது அந்த இருக்கக்கூடிய அந்த ஓனர் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார். இப்படி இருக்கும் பொழுது படைத்த ரப்பு நமக்கு கடமையாக்கிய தொழுகையை நாம் விட்டுவிட்டு கபா தொழுகை தொழுகிறேன், ஆயுள் தொழுகை தொழுகிறேன் என்றெல்லாம் என்ன செய்யறோம், ஒரு நாள் பிரத்யேகமாக வைத்துக் கொண்டு தொழுவது என்பது இது மனிதன் தன்னையே ஏமாற்றிக் கொள்கின்றான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் அலட்சியமாக வாழ்ந்து விட்டான், பிறகு அவருக்கு அந்த சுயநலவு வந்தது, அவன் பாவ மன்னிப்பை தேடி எவ்வளவு தொழுகை அவன் விட்டானோ அவனால் கணக்கிட முடியாது. அதே போல அவன் அதை அனைத்துமே தொழுவது என்பது சாத்தியம் கிடையாது. அதற்கு உலமாக்கல் மக்காவில் இருக்கக்கூடிய குறிப்பாக டாக்டர் வசீவுல் அப்பாசி என்று சொல்லக்கூடிய நம்முடைய இந்திய நாட்டை சார்ந்த ஒரு அறிஞர் அவர்கள் அறிஞர்கள் அவங்க தெரியப்படுத்துறாங்க, இப்படிப்பட்டவன் அலட்சியமாக வாழ்ந்து விட்டான், இப்பொழுது அவன் தன்னை சுதாரித்து தன்னை சீர்படுத்தி கொண்டு தொழுகை பேணக்கூடியவனுக்கு விட்ட தொழுகையின் ஒரே ஒரு பரிகாரம் பாவ மன்னிப்பு தேடுவது. தௌபா செய்துவிட்டு இதற்கு இருக்கக்கூடிய காலத்தை அவன் என்ன செய்ய வேண்டும்? நிலையாக தொழுகை பேணக்கூடியவனாக இருந்தான் என்றால் முந்திய அவன் இருந்த அந்த அலட்சியமான வாழ்க்கையை அல்லாஹ் நாடினால் மன்னிக்கக்கூடியவனாக இருப்பான். இதுதான். இல்லை என்றால் ஐவேளை தொழுகினா எத்தனை தொழு எத்தனை நாள் விட்டேன் என்று சொல்லி தெரியாம ஃபஜரு தோஹரு அசரு மகரிப் இஷா, ஃபஜரு தோஹரு அசரு மகரிப் இப்படி தொழப்படும்போது இது இப்படி யாருமே வந்து அறிஞர்கள் ஆதாரத்தின் அடிப்படையில் மனிதன் தவறு செய்து விட்டான், அவன் எவ் என்ன என்று தெரியாத பொழுது அல்லாஹ்விடம் அவனுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கதவு அந்த தௌபாவுடைய கதவை தட்டுவதுதான். ஆக நம்முடைய வாழ்க்கையில கண்ணியத்துக்குரியவர்களே, தொழுகையுடைய பேணுதல் நாம் பேண வேண்டும். அந்த தொழுகை கடமையானது என்று நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த கடமையை நிறைவேற்றுவதால் அல்லாஹு தாலாவிடம் இருக்கக்கூடிய சிறப்புகளை நாம பெறுவதற்காக முயற்சி செய்வோம். அல்லாஹு தாலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நாம் நம்முடைய தொழுகைகளை நாம பேணி காக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் நம்மை ஆக்கியல்வானாக.